எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம அகானா பாப்பாக்கு ரெண்டு நாளாக காய்ச்சங்க, ரொம்ப நை நைன்னு கிடந்தா தான் நம்ம வீடியோ பதிவே பண்ணலை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, பிள்ளைகளுக்குமே பள்ளிக்கூட லீவுங்க, வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு ருசியாக போர் அடிக்காமல் ரொம்ப நேரம் திங்கிற மணி தாங்க ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அப்படி என்ன ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம்னா, ரேஷன் அரிசியை வறுத்தாங்க தேங்காய் சீனி போட்டு கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. சொந்தங்களே, நம்ம அரிசியை வறுக்கிற கண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. சட்டி சூடாயிருச்சுங்க, அரிசியை சேர்த்துக்கிறோம்.
சும்மா என்ன எடுக்கணும்னு. ஏ வை வை வை, கீழே வை.
சொந்தங்களே, நம்ம அரிசியை வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. நம்ம இறக்கி வச்சுட்டு தேங்காயை திருவி எடுத்துக்கிறோம்.
தேங்காயே பரவாயில்லாம தண்ணி இருந்திருக்கு சனி.
சொந்தங்களே, நம்ம ரேஷன் அரிசியை வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. தேங்காயுமே திருவி எடுத்துக்கிட்டா, சீனி நம்ம கையில் இருக்குங்க. இந்த மூணையும் மொத்தமாக சேர்த்து விரவி எடுத்துக்கிறோங்க. அரிசியை சேர்த்துக்குருவோங்க.
தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. சீனி சேர்த்துக்குருவோங்க. மொத்தமாக விரைய விட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம வறுத்த அரிசியில தேங்காய் பூ சீனியும் போட்டு விரவி எடுத்துக்கிட்டாச்சு. பிள்ளைகளுக்குமே பசிக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அவங்க ஆசைப்படுற நேரம் எடுத்து சாப்பிட்டுட்டுங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ரேஷன் அரிசியை வறுத்து தேங்காய் பூசணி போட்டு தான் நம்ம ரெடி பண்ணோம். நம்ம ரெடி பண்ணது வந்து பிள்ளைகளுக்காக தான் ரெடி பண்ணோம். ஆனால் நம்ம ரெடி பண்ணி எடுக்கிறதுக்குள்ள பிள்ளைகள் வந்து பசிக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்களுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணதை நான் மட்டும் தாங்க சாப்பிட போறேன். என்னடா தான் சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தா. அக்கு அகானா என்னடா தங்கம், சின்ன பிள்ளைய சுகமில்லாம போயிட்டாவே அந்த முகம் வாட்டம் கொடுத்துருது பாத்தியா? எப்படி கலகலப்பா இருப்பா, எப்படி இருக்கான்னு பாரு.
ஆனா என்னத்தா
அகானாமா சிரிங்க, அப்பா கொஞ்சம் சிரிங்க. அக்கு அக்கு சொந்தங்களுக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ரேஷன் அரிசியை வறுத்து தேங்காய் பூசணி போட்டதை வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். மதிய சாப்பாடு வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து நேற்று வச்ச மிளகு ரசம் இருந்துச்சுங்க. முட்டைக்கோஸ் கூட்டு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? அதான் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களே, சோறா வேணும்? ம் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ண மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்றதை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் எதுக்கு கேட்குறேன்னா, நானே சின்ன வயசுல சாப்பிட்டதுங்க. அதுக்கப்புறம் இப்போ தாங்க நம்ம சாப்பிட்றோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வீட்டில் நார்மலாக வந்து ரெசிபி ரெடி பண்ணி சாப்பிடுவோம். அந்த ரெசிபி ரெடி பண்ணணும்னா வந்து நம்ம செலவழிச்சு தான் அந்த ஒரு ரெசிபி நம்ம ரெடி பண்ணுவோம். செலவழிச்சு நம்ம ரெடி பண்ணாலும் நம்ம வச்சு சாப்பிட முடியாது, உடனே சாப்பிட்ருவோம். ஆனால் இந்த ஒரு ரெசிபி வந்து நம்ம செஞ்சோம்னா வந்து வச்சு வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ரொம்ப நேரம் சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வாய் வலிக்காது, வேணும் வேணும் தாங்க தோணும். அதான் இதை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, இதை சாப்பிடும்போது வாய்க்கு நல்ல ருசியாகவும் இருக்கும், ரொம்ப நேரம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நேரம் போகிறதும் தெரியாது.
ஆ
ஜெனி, நீ சாப்பிட்ருக்கியா?
ஆ ஒரு நேரமா ரெண்டு நேரமா சாப்பிட்ருவீங்க.
இது ஒரு நேரம் ரெண்டு நேரம் தானே? நானே சின்ன வயசுல சாப்பிட்டது தான். கல்யாணம் முடிஞ்சு இப்போ ஏழு வருஷம் ஆச்சு. ஏழு வருஷம் கழிச்சு இன்னைக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அப்பந்தான், அப்போ உள்ளவங்களாம் அடிக்கடி இது ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க.
ஆசைப்பட்ட மட்டும் ஆசைப்பட்ட மட்டும் சாப்பிட்டாச்சுங்க.
ஏன்னா உட்காந்தே நிறைய விளையாட்டு விளையாடுவாங்களா, அதை தின்னுக்கிட்டே அப்படி விளையாடுவாங்க. இப்போ யாரு விளையாடுறா?
ஆசைப்பட்ட மட்டும்
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் அப்பா செல்லை கொடு, செல்லு தான் விளையாட்டு.
ஆசைப்பட்ட மட்டும் செஞ்சு சாப்பிட்டாச்சு.
எப்போ சாப்பிடுவியதா? சோறை சாப்பிட்டு சாப்பிடுவீங்களாக்கும்? தெரியுமா?
ஆ
நம்ம சொந்தங்களும் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, நாங்கள் ரெடி பண்ண வறுத்தரிசியில் தேங்காய் சீனி போட்டு சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களும் இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நீங்களும் அப்பாவோட சேனல் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த நீங்களும் இந்த தெரிஞ்சு பாருங்க.
நீங்க எதுவும் சொல்றீங்களா என்னங்க? சொல்ல மாட்டீங்களா? நீங்க சொல்லவே மாட்டீங்களா? சொல்லுங்க, நம்ம சொந்தங்களை டாடா சொல்லுங்கத்தா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.